வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நாம ஒரு அழகான கதையோட பயணம் போக போறோம். ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்துல ஒரு பழைய உயரமான மரம் இருந்தது. அந்த மரத்துக்கு அமைதி மரம் அன்னு எல்லாரும் பேர் வச்சிருந்தாங்க. அந்த கிராமத்துல ரகுன்னு ஒரு குட்டி பையன் இருந்தான். ரகு ரொம்ப சுறுசுறுப்பானவன். ஆனா அவன் சின்ன விஷயத்துக்கே சீக்கிரம் கோபப்படுவான். விளையாட்டுல தோற்றா கோபம், நண்பன் பேசினா கோபம், அம்மா கூப்பிட்டாலும் சில நேரம் கோபம். ஒரு நாள் ரகு கோபமா தோட்டத்துக்குள்ள போய் அந்த பெரிய மரத்துக்கு கீழே உட்கார்ந்தான். எல்லாரும் என்னை ஏன் தொந்தரவு பண்றாங்கன்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சான். அந்த மரத்துக்கு கீழே காற்று மெதுவா வீசியது. இலைகள் சர் சர் சத்தம் போட்டது. அந்த சத்தம் கேட்டதும் ரகு கொஞ்சம் அமைதியா ஆனான். அவன் சுற்றி பார்த்தான். ஒரு பறவை அந்த மரக்கிளையில அமைதியா உட்கார்ந்திருந்தது. ஒரு எறும்பு அதன் வேலையில பிஸியா இருந்தது. யாரும் அவசரப்படல, யாரும் கோபப்படல. ரகு மெதுவா நினைச்சான், எல்லாரும் அமைதியா இருக்காங்க, நான் தான் கோபப்படுறேனா? அந்த நேரத்துல அவனோட சுவாசம் மெதுவா ஆழமா மாறிச்சு. அவன் மரத்துக்கு சாய்ந்து கண்களை கொஞ்ச நேரம் மூடினான். காற்று அவன் முகத்துல பட்டது. அவன் மனசு மெல்ல மெல்ல லேசா ஆனது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரகு எழுந்தான். அவனோட கோபம் இப்போ இல்லவே இல்ல. வீட்டுக்கு போனதும் அம்மா கூப்பிட்டாங்க. இந்த தடவை ரகு சிரிச்சுக்கிட்டே வர்றேன் அம்மான்னு சொன்னான். நண்பர்களோட விளையாடும்போது தோத்தாலும் அவன் சிரிச்சான். அந்த நாளுக்குப் பிறகு கோபம் வந்தாலே ரகு அந்த அமைதி மரம் நினைச்சுக்குவான். மெதுவா சுவாசம் எடுப்பான், அமைதியா யோசிப்பான். இந்த கதை சொல்லும் பாடம், கோபம் வந்தாலும் அமைதியா யோசிச்சா எல்லா பிரச்சனையும் சின்னதா ஆகும். இயற்கை நமக்கு அமைதியை கற்றுத்தரும். அமைதிதான் நம்ம பெரிய பலம். குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. J S T Kids World-ல இன்னும் நிறைய அழகான கதைகளோட சீக்கிரம் சந்திப்போம்.